வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் லாபஸ்தானத்திற்குள்ளே துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவதனாலே சந்தோஷம் களை கட்டக்கூடிய மாதமாக அமைகிறது. கவுண்டர் பார்ட்டாக உங்களுக்கு குருவானவர், உங்கள் ராசிநாதனானவர் அதிசாரம் என்கிற நிலையிலே கடகராசிக்குள்ளே வருகிறார். 8ஆம் இடத்துல வருவதனாலே தேவையற்ற பயங்களும் உள்ளே வந்து நிற்கும். நம்ம செய்யறது கரெக்ட் தானா அப்படிங்கிற தற்சோதனையோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. ஆனால் தன் பார்வையாலே இரண்டாம் இடமான மகர ராசியை பார்ப்பதனாலே குடும்பத்திலே இருக்கக்கூடிய குதூகலங்கள், கலகலப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். தனவரவுகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸ்பெண்ட் த்ரெஃப்ட் அப்படிங்கிற மாதிரி செலவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி காசுங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா குரு தன் பார்வையால் விருச்சிக ராசியை 12ஆம் இடத்துல பார்ப்பதனாலும் சுப செலவுகளும் சுப விரயங்களும் உண்டாகும் அப்படிங்கிறது தெரிகிறது. 4ஆம் இடமான மீனராசியிலே பார்ப்பது தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பதாகவும், மண்மனை வாகன யோகத்திலே சில மாற்றங்களை வருவதற்கும் வாய்ப்புகளை கொடுப்பது இந்த மாதத்தில் சிறப்பாக அமைகிறது.